கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கடவுள் தன்னையே ஒரு நகல் எடுத்து மண்ணிலே தவழ விட்டார். கள்ளமில்லா இந்த அற்புத குழந்தை இயேசுவின் வடிவிலே. கடவுள் தன்னையே ஒரு நகல் எடுத்து மண்ணிலே தவழ விட்டார். கள்ளமில்லா இந்த அற்புத குழந்தை இயேசுவின் வடிவிலே. என்ன பண்ணார் கடவுள்? நகல் எடுத்தார். நகல்னா என்ன?
Xerox copy, photo copy. அப்படின்னா என்னது? தந்தை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் தந்தை. அதான் ஆண்டவர் பலமுறை சொல்றார்ல, என்னை காண்பது தந்தையை காண்பதாகும், என்னை காண்பவர் தந்தையை காண்கிறார் என்று ஆண்டவர் சொல்கின்றார். அதனால்தான் குழந்தை இயேசுவை பற்றி ஒரு புனிதர் இந்த கவிதையாக சொல்லுகின்றார். கடவுள் தன்னையே ஒரு நகல் எடுத்து இந்த மண்ணிலே தவழ விட்டார், கள்ளமில்லா இந்த அற்புத குழந்தை இயேசுவின் வடிவிலே. எதற்காக? நம்மோடு உறவாடுவதற்காக, அன்பு குழந்தையாக இருப்பதற்காக, கடவுளுடைய அன்பை எல்லோருக்கும் அபரிவிதமாக வாரி கொடுப்பதற்காக, எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் எல்லோருக்கும் கொடுப்பதற்காக. ஒரு குழந்தையினுடைய உள்ளம் என்ன? இவங்க இன்னார், இவங்க இன்னார், இவங்க நமக்கு வேண்டியவங்க, வேண்டாதவங்க, இவங்க சொந்தக்காரங்க, இவங்க சண்டைக்காரங்க அப்படின்ற எந்த விதமான சிந்தனையும் பாகுபாடும் அந்த பிஞ்சு நெஞ்சிலே இருக்காது. எனவே அந்த குழந்தை எல்லோரிடமும் தவழும். அதுதான் குழந்தையின் இயல்பு. இன்னைக்கு அதான் முதல் வாசகத்துல பார்க்கிற கடவுள் எந்த விதமான வேறுபாடுமின்றி பாகுபாடுமின்றி தனது அன்பை எல்லோருக்கும் கொடுக்கின்றார். அவர்களிடத்திலே யூதர் என்றோ கிரேக்கர் என்றோ எந்த விதமான வேறுபாடுகளும் கிடையாது என்பதைத்தான் ஆண்டவர் இன்றைய முதல் வாசகத்தில் எடுத்துச் சொல்லுகின்றார். எனவே அப்படி கடவுள் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் தன்னுடைய எல்லையில்லா அன்பை எல்லா மக்களுக்கும் நிறைவாக கொடுப்பதற்காகத்தான் இந்த குழந்தையின் வடிவிலே அவர் நமக்காக காட்சி கொடுத்தார். ஒரு கேள்வி, இந்த கேள்விக்கு பதில் சொல்றவங்களுக்கு ஒரு சிறந்த பரிசு கொடுக்கப்படும். எந்தெந்த புனிதரெல்லாம் குழந்தை இயேசு கையில வச்சிருக்கிறாங்க? நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க. யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச? அந்தோனியார், சூசையப்பர், அந்தோனியார், சூசையப்பர், மாதா, அந்தோனியார், சூசையப்பர், மாதா. அதான் திரும்ப திரும்ப சொல்லுவோம். நிறைய புனிதர்கள் வச்சிருக்கிறாங்க. என்ன ஒண்ணு ஒரு புனிதர் வேற யாராவது சொல்லுங்க, நல்லா ஃபேமஸான புனிதர். இது சொல்றவங்களுக்கு தான் பரிசு. அந்தோனியார், சூசையப்பர் எல்லாருக்கும் தெரியும். அதான் அந்தோனியார் கையில வச்சிருக்கிறாரு, மாதா கையில வச்சிருக்கிறாங்க, சூசையப்பர் கையில இருக்கிறாரு. என்ன ஒரு புனிதர், யாராவது ஒரு புனிதர் சொல்லுங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் பரிசு. யார் சொன்னது? சிஸ்டரா? அவங்களுக்கு ஜோரா கை தட்டுங்க. புனித கிறிஸ்டோபர், பயணங்களுக்கு பாதுகாவலரான புனித கிறிஸ்டோபர், அவரு குழந்தை இயேசுவை கையில வச்சிருப்பாரு. எங்க வச்சிருப்பாரு? தோல்ல வச்சிருப்பாரு. பயணங்களுக்கு பாதுகாவலர் புனித கிறிஸ்டோபர். கிஃப்ட் அப்புறம் கொடுக்குற சிஸ்டர்.
ஆமா, என்னன்னா வரவங்களுக்கு யாராவது வந்தாக்கா ஒரு பூ எடுத்து கொடுக்கலாம்னு நினைச்சேன். உங்களுக்கு பூ கொடுத்தா ஏதாவது தப்பாயிடும், அடுத்த முறை உங்களுக்கு ஜெபமாலை கொண்டு வந்து கொடுக்குறேன். அன்பிற்குரியவர்களே, குழந்தை இயேசு நம்மிடம் எப்பொழுதும் தன்னுடைய அன்பையை பகிர்ந்து கொடுக்கின்றார். குழந்தைங்கனாலே நம்மளுக்கு ஒரு ஆசைதான். முன்ன பின்ன தெரியாதவங்க குழந்தை வச்சிருந்தா கூட அழகா இருந்ததுன்னா அதை வாரி அப்படியே கையில அணைச்சுக்குவோம். அதுதான் நம்முடைய இயல்பு. அது யாரு குழந்தையா இருக்கட்டும், அந்த குழந்தைகிட்ட எந்த விதமான பாகுபாடும் பார்க்க மாட்டோம். அப்படியே அழகா இருந்ததுன்னா அப்படியே தூக்கி வச்சுக்குவோம். அன்னை கூட சொல்லுவாங்க, நான் குழந்தையில அவ்வளவு அழகா இருந்தேனா, எல்லாம் தூக்கி தூக்கி கிள்ளி கிள்ளி என் கண்ணமே காயமாயி போச்சு. இப்பயும் அழகுதான், இல்லைன்னு சொல்லல. குழந்தை என்றாலே ஏன் இவ்வளவு சிரிக்கிறீங்க, அழகு இல்லையா? நானு இங்க இருக்கிற சாமியாருங்களே நீங்க சொல்லுங்க. என்ன ஐயா,
இப்போ உங்களை தூக்க முடியாது.
இப்ப தூக்க முடியாதுதான் கண்டிப்பா. இப்ப தூக்கம்னா புல்டோசர் தான் வரணும். இங்க இருக்கின்ற அருட்தந்தையர்களோட இப்ப ஒப்பிடுங்க, நான் தான் அழகு, உண்மையா இல்லையா? அன்பிற்குரியவர்களே, அந்த குழந்தை உள்ளம் இருக்கணும். அதுதான் இன்னைக்கு முன்னுரையில சொன்னாங்க, ஃபாதர் சொன்னாரு, என்னை மகிமைப்படுத்த படுத்த உன்னை நான் மென்மேலும் ஆசீர்வதித்துக் கொண்டே இருப்பேன்னு சொல்றாரு. அது என்ன மகிமைப்படுத்துறது சொல்லுங்க? மகிமைப்படுத்துங்க மகிமைப்படுத்துங்கன்னா என்ன மகிமைப்படுத்துறது? குழந்தை இயேசுவை எப்படி மகிமைப்படுத்துறது? குழந்தை இயேசு நவநாள் ஜெபத்தை எடுத்து படிக்கிறதா? அவருடைய மன்றாட்டு மாலை எடுத்து ஓயாமல் ஓதி கொண்டிருப்பதா? அதான் மகிமைப்படுத்துறதா? கிடையாது. எப்படி அவரை மகிமைப்படுத்துவது? அந்த குழந்தை உள்ளம் கொண்டு ஒரு குழந்தை வருகிறது என்றால் நம்ம என்ன பண்றோம்? அந்த குழந்தையின் நிலைக்கு நாம் தன்னையே தாழ்த்தி கொள்கின்றோம். அங்க போயிட்டு நான் உயர்ந்தவன், நான் இந்த பதவியில இருக்கிறேன், அந்த பதவியில இருக்கிறேன், அப்படியெல்லாம் நம்ம இருக்க மாட்டோம் தானே. அந்த குழந்தைகிட்ட அந்த குழந்தை நிலைக்கு உட்கார்ந்து அந்த குழந்தையோடு பேசுவது, நம்முடைய இயல்பையும் விட்டுவிட்டு அந்த குழந்தையினுடைய இயல்போடு நாம் ஒன்றித்து வாழ்கின்ற பொழுது அந்த தாழ்ச்சி, அந்த அன்பு, அந்த இரக்கம், அந்த குழந்தை சிறு சிறு தவறுகள் செய்தாலும் கூட அதை மிகைப்படுத்தாமல் பெரிதுபடுத்தாமல் அதையெல்லாம் மன்னித்து அதை தவறு என்ற கண்ணோட்டத்தோடு பார்க்காமல் அதை ரசித்து ஏற்றுக்கொள்கின்ற அத்தகைய ஒரு மனநிலை நம்மிலே இருக்கின்ற பொழுதுதான் குழந்தை இயேசுவை மகிமைப்படுத்துவதனுடைய அடையாளம். வெறுமனே அவரை இந்த ஜெபத்தை எடுத்து வாசிப்பது குழந்தை இயேசுவை மகிமைப்படுத்துவதல்ல. மாறாக அந்த குழந்தை இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடம் என்ன? தாழ்ச்சி, அன்பு, மன்னிக்க கற்றுக் கொடுக்கின்றார். தவறை பெரிதுபடுத்தாமல், பிறருடைய தவறை மிகைப்படுத்தாமல் அதை ரசித்து அந்த குழந்தையின் உள்ளத்திலே இருக்கின்ற அந்த மழலையின் சிரிப்பை நாம் வாரி அணைத்துக் கொள்வதுதான் அவரை மகிமைப்படுத்துவது. எனவே நம்மோடு வாழ்கின்ற எல்லா சகோதர சகோதரிகளையும் அவர்களுடைய நிறை குறைகளை நாம் காணாமல் அவர்களோடு அன்போடு பழகுவது, அந்த இறை இயல்பை, அந்த இறை தோற்றத்தையே அவர்களிடத்திலே நாம் காண வேண்டும். மனிதர்கள் இறை சாயலில் நாம் படைக்கப்பட்டவர்கள். அந்த இறைவனை மற்றவர்களுடைய முகத்திலே நாம் காண வேண்டும். தவறு செய்கின்ற பொழுது கூட அவரை அந்த தவறை பெரிதுபடுத்தாமல் அவரும் என்னுடைய சகோதர சகோதரிகள் என்ற கண்ணோட்டத்தோடு நாம் அவர்களை பார்க்க வேண்டும் என்பதைத்தான் குழந்தை இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, அது எப்பொழுது ஏற்படும்? அன்பு கொள்கின்ற பொழுதுதான். இன்றைக்கு மூன்று வாசகங்களும் நாம் பார்க்கின்ற பொழுது அன்பை மையப்படுத்தியதாக இருக்கின்றது. இன்றைக்கு முதல் வாசகத்திலே பார்க்கின்ற பொழுது இறைவன் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் தன்னுடைய மீட்பை எல்லோருக்கும் கொடுக்கின்றார். இன்றைக்கு முதல் வாசகத்தில் பார்க்கிறோம், முதல் முதலாக ஒரு பிற இனத்தை சார்ந்த ஒரு மனிதர் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு மனம் மாறுகின்றார். அப்படி என்றால் கடவுள் கொண்டு வந்த அந்த மீட்பு, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொண்டு வந்த மீட்பு யூதர்களுக்கு மட்டுமல்ல, பிற இனத்தவருக்கும் உண்டு, அவர் மீது நம்பிக்கை கொள்கின்ற எல்லோருக்கும் உண்டு என்பதை தெளிவுபடுத்துகின்றார். இன்னைக்கு காலைல கூட பிரசங்கத்துல சொன்ன பங்கு கோயில்ல.